அந்த இருபத்தி ஏழு அடி அப்படிங்கிறது எதுக்கு வந்து சித்தருக்கு நீங்க வந்து ஒரு அளவா நிர்ணயிச்சீங்க? பதினோரு புண்ணிய நதிகள்ல இருந்து ஏன் வந்து நம்ம தீர்த்தம் எடுத்துட்டு வரோம்?
இருபத்தி ஏழு அங்குலம், இருபத்தி ஏழு அங்குலம் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்காக நம்ம உருவாக்கியிருக்கோம்.
ம்.
பதினோரு தீர்த்தம் அப்படிங்கிறது, பதினொன்னுங்கிறது ஜாதக ரீதியாக லாபஸ்தானம்.
ஓகே.
பதினொன்று அப்படின்னாலே உங்களுக்கு வருமானம்.
ம்.
பதினொன்று அப்படின்னாலே உங்களுக்கு ஜாதகப்படி லக்னத்திலிருந்து ஏழாம் வீடு முதல் திருமணம். பதினொன்னுங்கிறது உங்களுக்கு இரண்டாவது திருமணம். ரெண்டாவது இங்க லைஃப் சேஞ்சிங் மொமெண்ட் பதினொன்னுல நடக்கும். உங்களோட நீங்க வெளிநாட்டுக்கு போறீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினொன்னும் ஏழும் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்க வெளிநாட்டுக்கு போவீங்க.
ம்.
என் வாழ்க்கை நான் மாறணும்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? இந்த பதினொன்று அப்படிங்கிறது உங்களுக்கு லைஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷனை குறிக்குது. உங்க பழைய வாழ்க்கை ஒன்று, புது வாழ்க்கை ஒன்று. இந்த புது வாழ்க்கை தான் பதினொன்று. ஓ, அப்போ பதினொன்னுங்கிறது என்ன? நீங்கள் பார்த்தீங்கன்னா double one double one number சில பேர் வச்சுருப்பாங்க.
ஏஞ்சல் நம்பர். ஆமா.
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா டபுள் ஒன் டபுள் ஒன், நான் கடைக்கு போய் மளிகை கடையில் எவ்வளோன்னு கேட்டேன், ஆயிரத்தி நூற்றி பதினொன்றுன்னு சொன்னாங்க. நான் காரில் போயிட்டு இருந்தேன், முன்னாடி டபுள் ஒன் டபுள் ஒன் போச்சு, ஒரு ஃபோன் நம்பர் வந்துச்சு, பார்த்தா டபுள் ஒன் டபுள் ஒன் எல்லாமே எனக்கு டபுள். அப்படி என்ன காட்டுது, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு ஏஞ்சல் நம்பர். இந்த ஏஞ்சல் நம்பருக்கு மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு டினோட் பண்ணுது, இன்டிமேட் பண்ணுது.
ஓகே.
நீ அதுக்காக வேலை செய்கிற, நீ அதுக்கு பக்கத்தில் இருக்க. இதை ஏன் அந்த ஏஞ்சல் நம்பர் உங்களுக்கு அறிவுறுத்தணும் அப்படின்னா, நீ அதை பக்கத்தில் இருக்க, நீ கரெக்டாக அதை பிடிச்சிக்கிட்ட அப்படின்னா உன் வாழ்க்கை மாறிடும்.
ம்.